இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா கடன் பிரச்சனை என்பது தலைக்கு மேல நின்று தாண்டவம் ஆடுற மாதிரி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு துன்பத்துக்குள்ள சிக்க வச்சிருச்சு. இந்த கடகராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக ஓடிக்கிட்டே தான் இருக்காங்க. இவங்களும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு அந்த சம்பளத்தை சேர்த்து வச்சு கடன் அடைச்சிடலான்னு முயற்சி பண்றாங்க. ஆனா என்னமோ தெரியல, இவங்களுடைய போதாகாத காலம் தான் சொல்லணுங்க. ஏன்னா இவங்க எந்த ஒரு விஷயத்தை அடைக்கணும்னு முயற்சி பண்றாங்களோ அது மேலும் மேலும் அதிகரிக்க தான் செய்தே தவிர இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனைங்கிறது தீர்ந்த பாடா இல்லைங்க. இவர்கள் ஒண்ணு வாழ்க்கையில நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப மனசுல இது நடந்துரும் அப்படின்னு அதற்கான ஆசைகளை வளர்த்து அதை செய்வதற்கான முயற்சிகள் எடுத்து மிகப்பெரிய அளவுல முன் போய் சென்றாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் என்பது நடக்கவே இல்லைங்க. இவர்கள் அது மேல ரொம்ப அன்பு வைக்கிறாங்க, பாசம் வைக்கிறாங்க, அதை நடத்தே ஆகணுன்றதுக்காக அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்றாங்க. ஆனா என்னதான் இவர்கள் இந்த அளவுக்கு அதை அந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள்னு நடக்கிறதா இல்லவே இல்லைங்க. இவங்க ஒண்ணு நினைக்கிற மாதிரி நினைப்பாங்க, ஆனா நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கும். இந்த கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனையினால தன்னுடைய வாழ்க்கையவே மொத்தமா இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப வரைக்கும் கடன் பிரச்சனையினால கடன் சுமையினால யாரை நம்புறதுன்னு தெரியல. ஏன்னா கடன் சுமை ஆகுவதற்கு காரணமே இவருடைய வாழ்க்கையில எல்லோருமே அதிகமா நம்பினதுதான் முக்கியமான ஒரு காரணமாகவே இருக்கு இப்ப வரைக்கும். இந்த மத்தவங்களை நம்பி நம்பி ஏமாந்து போவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுல முதல் ஒரு நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்கும் மத்தவங்கள அதிகப்படியான நேரங்களை நம்பி நம்பி தன்னுடைய வாழ்க்கையில தன்னே மண்ணள்ளி போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த மனசளவுல நிறைய வேதனைகளை வச்சு துன்பங்களை வச்சு வாழ்ற ஒரு நபர்னா அது இந்த கடகராசிக்காரர்கள் தான். இவர்களுக்கு தன் வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும்னு மிகப்பெரிய ஒரு ஆசை அபிப்பிராயம் தான் இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில அவங்க நினைச்ச எந்த ஒரு விஷயமும் நடந்த பாடா இல்லை. இவர்களுடைய மனசளவுல நிறைய காயங்கள் பட்டாங்க, வருத்தங்கள் பட்டாங்க, தனக்குன்னு யாருமே இல்லை என்ற ஒரு அபிப்பிராயமும் பிறந்துருச்சு. ஆனா கால முடிவுல இவங்க வாழவே வேண்டாம், இறந்து போயிடலாம் அப்படின்ற அளவுக்கும் தவறான முடிவுகள் எடுக்கும் அளவிற்கு மனசுல காயங்கள் என்பது அதிகரிச்சிருச்சு இப்ப வரைக்கும். ஆனா இனி வாழ்க்கை மாறிடும்னு நம்பினாங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்றேங்க, முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்ச சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமான மாற்றங்களை பார்க்க போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுமா சாமி? இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கண் முன்னாடியே பார்த்துட்டோம், எந்த ஒரு நல்லதும் நடக்கல. இனி எங்களுடைய வாழ்க்கையில இந்த கடகத்துல நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கையும் இல்லாம போச்சு. எல்லாத்தையுமே நாங்க இழந்துட்டோம்ன்றது எங்களுக்கே தெரியுது. இனியும் நல்லது நடக்கும்னு சொன்னா நாங்க எப்படி சாமி நம்புவோம் அப்படின்னு நீங்க மனசுல வேதனைப்படுறது எனக்கு நல்லா தெளிவா தெரியுதுங்க. ஆனா உண்மையை தானே நான் சொல்லியாகணும். இவங்களை ஏமாற்ற முடியுமா? நீங்க யாரு? கடகராசிக்காரர்களாச்சு. உங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்துல யாராலும் ஏமாற்ற முடியாது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் அனுபவித்த அந்த சின்ன சின்ன துயரங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுதுன்றதை நான் சொன்னா நீங்க ஏன் நம்ப மாட்டீங்க? இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும் பாத்தீங்களா, அப்ப நீங்க நம்புவீங்களா? அப்ப நீங்க நம்புனா போதும். சரி, இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம் நடக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, கடக ராசிக்கார நேயர்களே, அன்பே இல்லைன்னு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய நாட்கள் கண்ணீர் விட்டுருக்கீங்க. உங்களுக்காக யாருமே இல்லையே, தன் குடும்பத்தார்களே தன்னை வேண்டா வெறுப்பா பாக்குறாங்களே அப்படின்னு ரொம்பவே மனசுல உள்ள உடஞ்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்காது. நீங்க மாடா நாய் போல உழைச்சிருப்பீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் தன் குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய குடும்பத்துல உங்களை மகிழ்விக்கக்கூடிய விஷயமாகவே நடக்குங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களுடைய சுமையை யாருமே பங்கு போட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் இவர்களுடைய அந்த சுமையை குறைப்பதற்காக தன் குடும்பத்தார்கள் பெரும்பாடு படக்கூடிய நேர காலங்களாக இப்போது அமைய போகுது. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. இதற்கு முன்பு வரைக்கும் ரொம்ப நம்பிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லைங்க. அதனால கடகராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழில நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு நபராகவும் கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில இருக்க போகுது. புது தொழில் அப்படின்றதுனால நம்முடைய வாழ்க்கையில அது பொறாத பிரச்சனையா மாறிடுமோ, இல்லை நம்ம தொழில மிகப்பெரிய நஷ்டத்தையோ இல்லை தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திடுமோன்னு நிறையவே வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரக்கூடிய வாய்ப்பாக இருக்க போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கடகராசிக்காரர்கள் யாரை நம்புறதுனே தெரியாம இருந்தீங்களா? ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே உங்களை நம்ப ஆரம்பிப்பாங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்தெல்லாம் எப்படி சொல்றதுன்னா எப்படி சொல்றது மனசுல உள்ள வீக்கா இருக்கீங்களோ இல்ல உங்களுக்கே தெரியும் இந்த ஒரு விஷயத்த நம்ம தொட்டா நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி இருக்கும் பாத்தீங்களா? அந்த இடங்கள் எல்லாத்தையுமே நீங்க மிகுந்த ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நபராக மாறப்போகிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் இந்த கடகராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, தனக்குன்னு ஒரு உறவு வேணும் சாமி, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா குழந்தை இல்லை, எனக்கு கல்யாணமே ஆகல சாமி, வயசு முப்பத்தி ரெண்டு நாற்பதாக போகுது, இப்போ வரைக்கும் நிம்மதியான வாழ்க்கையினால வாழ முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, குடும்பத்தார்கள் எல்லோருமே என்ன கேவலமா பேசுறாங்க இந்த ஒரு காரணத்தினாலேயே, முக்கியமா கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலன்றதுனால இதை விட அதிகமா என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணம் ஆகாம இருந்தது கூட எனக்கு இவ்வளவு வருத்தத்தை கொடுக்கல, ஆனா இப்போ எனக்கு அதை விட பல மடங்கு வருத்தம் என்பது இருக்குது சாமி, இதற்கான தீர்வே இல்லையா, என் மனசுல உள்ள ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுருச்சு, இதுல இருந்து முற்றிலுமான தீர்வு எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் எது எல்லாத்தையும் நினைச்சு நீங்க அதிகமா பயந்தீங்களோ இல்ல வருத்தப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். எத்தனையோ இடங்களுக்கு சென்று உங்களுடைய வாழ்க்கையில புது பிஸ்னஸையோ இல்லை உங்களுடைய வாழ்க்கையில தொழிலையோ இல்லை மற்ற விஷயங்களையோ கொஞ்சம் மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த கடகராசிக்காரர்கள் இந்த மேம்படுத்த செஞ்ச விஷயங்கள்ல தோல்வியை தான் தழுவி இருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராசிக்காரர்கள் எதை தொட்டோம் தொட்டாலும் அது அவங்களுக்கு வெற்றியாக அமையும். எதுவும் அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையை கொடுக்க போறது கிடையாது. எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகத்தினுடைய வாழ்க்கையில உச்ச கட்டத்திற்கு எடுத்து செல்லும். எல்லா விதமான துன்பங்களையும் நீக்கி சந்தோஷத்தை அவருடைய வாழ்க்கையில கொடுக்க போறதாக இருக்கும். இனி ரொம்ப நாளா நீங்க காத்திருக்க போறதுல ரொம்ப குறைந்த நாட்களே இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க கண் முன்னாடி பார்க்க போறீங்க. வாழ்ந்து கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி சண்டை, மற்ற சண்டைகள் எல்லாமே முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க ஆரம்பிப்பீங்க. இனி இந்த கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமா இருக்காது. ஏன்னா நிஜ வாழ்க்கையில நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே மாறப்போகுதுன்றதை உங்களால ஏத்துக்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும்ன்றதை நான் உறுதியா சொல்லிக்கிறேன். புது இடம் வாங்குறது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப வரைக்கும் மனசார ஒரு சில விஷயங்கள் நினைச்சு வருத்தப்பட்டிருப்பீங்க. அதாவது தன்னுடைய வாழ்க்கையில இந்த இடத்துலான நிறைய பிரச்சனை வந்திருக்கு, சொத்து பிரச்சனை வந்திருக்கு அப்படின்ற மாதிரி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்திருக்கலாம். ஆனா இனி எதுவும் உங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்க தைரியமா நம்பிக்கையுடன் இருந்தாலே போதுங்க. கடகராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கும். நிதர்சனமான உண்மையே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் என்பது நடக்க போகுது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாத்தையுமே அமைச்சு உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை நிறைச்சிக்க போறீங்கன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில. கடகராசிக்காரர்கள் இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாம் பொற்காலம் தாங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. இவ்வளவு நாட்கள் பயந்து பயந்து வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க. ஆனா இனி பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லாதனால தைரியமுடனும் முழுமையான மனசு நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கை அமைவதற்கான நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். முழுமையான மனசும் நம்பிக்கையோடு இருங்கள். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில தலையெழுத்தையே முழுமையாக மாற்றி நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும் வருகின்ற காலங்கள்ல. நீங்க உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நீங்க இழந்துட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்காது. அதனால நீங்க உங்களை நம்புங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சி வரக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு நடந்து நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.